திரு விஜய், காங்கிரஸ் கட்சியினுடைய தொடர்பாளராக விஜயகிருஷ்ணா, இப்போ நம்முடைய மரியாதைக்குரிய பாஜகவினுடைய செய்தி தொடர்பாளர் ஐயா அவர்கள் வைத்த குற்றச்சாட்டு, ஒரு சபைக்கு ஒரு அவை அலங்காரம் இருக்கணும், இப்படியா ட்ரெஸ் போட்டு வர்றது அப்படிங்கிறத அவர் சொல்கிறார், ஒரு குற்றச்சாட்டு. இதெல்லாம் உலகம் சும்மா ரொம்ப பெருசாக பேசுகிறாங்க, அடைய வேண்டிய தூரம் நிறைய இருக்குது அப்படிங்கிறது அவர் குற்றச்சாட்டு.
இல்லை, இது ஃபஸ்ட்டு அண்ணன் புரட்சி கவிதாசன் பேசினார். மற்றவங்களோட ஆடை சுதந்திரத்தில் தலையிடுறதே இவங்களுக்கு வேலையாக போயிடுச்சு. அதாவது வந்து கான்ஸ்டியூஷனில் லோக்சபாவில் இதான் ட்ரெஸ் கான்டாக்ட்னு இருக்கா, அவர் என்ன ஒரு மாதிரி தவறான ட்ரெஸ்ஸு போட்டு வந்தாரா? இதெல்லாம் ரொம்ப சப்ஸ்டாண்டர்டாக இருக்குது. இதெல்லாம் இது அதாவது உங்களால் எங்கள் தலைவரோட கருத்துக்களில் மோத முடியல உங்களால். நீங்கள் பேசும்போது நீங்கள் பேசும்போது நான் உள்ளே வரல, சரிங்களா?
சொல்லுங்க. வரேன் வரேன் புரட்சி சார், நான் வரேன்.
இல்லை, சப்ஸ்டாண்டர்டாக இருக்குது.
நீங்கள் கவிதாசன் சார், நான் உங்கள்கிட்ட ரெண்டாவது வருவேன் சார்.
இது உண்மையாலே சப்ஸ்டாண்டர்டு தான்.
நீங்கள் சொல்லுங்க, நான் சார்ட்டு போகிறேன்.
நீங்கள் அவரோட கருத்துக்கள்ல உங்களால் மோத முடியல. அவரோட ஆடையை கணக்கெடுக்கிறது, அவரோட ஷூவை கணக்கெடுக்கிறது, அவரோட டிஷர்ட்டை கணக்கெடுக்கிறது, இதுதான் ஜனநாயகமா?
இல்லை, அவர் என்ன சொல்கிறாருன்னா, அது கணக்கெடுக்கலை, ஒரு கண்ணியமாக ஒரு எதிர்கட்சி தலைவர்.
இப்போ அவர் போட்டிருக்க ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறை?
அப்படி
அது என்ன கண்ணிய குறைச்சலாக இருக்குது?
சரி சரி, கண்ணிய குறைவா இல்லைங்கிறீங்க.
அதில் என்ன கண்ணிய குறைச்சலாக இருக்கு அவரு? அது இல்லை, அவரு அவரோட விருப்பப்படி போடுறாரு.
டிஷர்ட் நல்லா
அதுவும் அது ஒரு லைஃப் ஸ்டைலோட, ஒரு யங்ஸ்டர்ஸோட ஒரு காமன் மேன் லைஃப் ஸ்டைலில் கனெக்ட் ஆகுறாரு.
சரி, இப்போ அதை விட்டுருங்க.
அவர் ஆர்டிஃபிஷியலாக இல்லை, காமன் மேன் லைஃப் ஸ்டைலில்.
காமன் மேனோட ஒரு ஸ்கூல் ஒரு உயர்நிலை கல்லூரி மாணவனோடு.
ஆமாம், அவர் கனெக்ட் ஆகுறாரு.
இப்போ நான் என்ன கேட்குறேன், ஹிந்து மதத்தை அவமானப்படுத்தியிருக்கார்.
இது சுத்தமான பொய்.
எப்படி
எங்கள் தலைவர் ரொம்ப கிளியராக சொன்னார். நேற்று பார்த்தீங்கன்னா எங்கள் தலைவர் வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க பேச்சை தான் பேசினார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, it is a speech with substance and style, substance of democracy and style of democracy.
எப்படி
எங்கள் தலைவர் ஒரு ஜனநாயக ஸ்டைலில், ஜனநாயக முறைப்படி ஜனநாயகத்துக்கு தேவையான விஷயங்களை நேற்று பேசியிருக்காரு. அதை ஆளும் அரசாங்கம் suspension of truth and suspension of opposition பண்ணியிருக்காங்க. ஒரு ஜனநாயகத்துக்கு ஒரு ஆப்போசிஷன் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் நீங்கள் எங்கள் தலைவர் பேசினதையோ, எங்கள் அகில இந்திய தலைவர் அவர்கள் ராஜ்யசபாவில் பேசினதையோ, இதில் 18 இடங்கள்லையும் கார்கே, எங்கள் அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் பேசினதையும் நீங்கள் அவை குறிப்பிலிருந்து நீக்கியிருக்கீங்க.
கார்கே
எங்கள் தலைவர் எதை பற்றி பேசினாரு? நீங்கள் எதுக்கு அவை குறிப்பிலேருந்து நீக்கிறீங்க?
இல்லை, இப்போ ஹிந்துக்களை பற்றி என்ன பேசினார்?
இல்லை, எங்கள் தலைவர் நேற்று ஒரு முழுமையான இந்தியனாக பேசியிருக்காரு, சரிங்களா? அதாவது ஒரு முன்மாதிரி இந்தியனாக பேசியிருக்காரு. இந்துக்களாக இருக்கட்டும், அனைத்து மதங்களும் எதை போதிக்கின்றன? அனைத்து மதங்களும் அகிம்சையும் அன்பையும் போதிக்கின்றன. ஆனால் நீங்கள் இந்து சோகால், அதாவது வந்து இவங்கள தான் கிரிட்டிசைஸ் பண்ணுறாரு. நீங்கள் இந்துக்களோட காவலர்கள்னு சொல்கிறீங்க, இந்துக்களோட பேரை சொல்லி அரசியல் ஆதாயம் தேடுற உங்களை தான் எங்கள் தலைவர் வந்து குறிப்பிட்டு சொன்னாரே தவிர பொதுவாக இந்துக்கள்னு சொல்லலை. நீங்கள் தான் பொதுவாக இந்துக்கள்னு சொல்றீங்க. இந்துக்களோட உணர்வுகளை கொச்சப்படுத்துறது யாருன்னா நீங்கள் தான். எங்கள் தலைவர் என்ன சொல்றாரு? இந்து மதம் ஒரு அன்பை போதிக்கின்ற மதம், அகிம்சையை போதிக்கின்ற மதம். இந்து மதம் மட்டுமல்ல, இஸ்லாமாக இருக்கட்டும், கிறிஸ்டியானிட்டியாக இருக்கட்டும், சீக்கிய மதமாக இருக்கட்டும், குருநானக்காக இருக்கட்டும், பௌத்த மதமாக இருக்கட்டும், அனைத்து மதங்களும் உண்மையையும் அகிம்சையும் போதிக்கின்றன. இதுக்கு நேர் எதிர்மறையானவர்கள் நீங்கள். நீங்க இது வரைக்கும் பேசினாரா? இன்னைக்கு பேசின ஸ்பீச்சில் கூட ஒரு வருஷத்துக்கு மேலா மணிப்பூர்ன்ற ஒரு ஸ்டேட்டு பற்றி எரிஞ்சுனே இருக்கு. கிட்டத்தட்ட 60,000 பேர், 60,000 நபர்களோட வாழ்க்கை என்னன்னு தெரில, அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு தெரில, அவங்க எங்கே வாழ்வாங்கன்னு தெரில. ஆன் ரெக்கார்டில் மட்டும், இது ஆஃப் ரெக்கார்டு எவ்வளோ நம்மளுக்கு தெரில. ஆன் ரெக்கார்டில் 226 பேர் மேலே இறந்துருக்காங்க. 28 பேர் என்ன ஆனாங்கன்னே தெரில, கிட்னாப்டா இல்லை மிஸ்ஸிங்கா என்னன்னே தெரில. இன்னைக்கு பிரதமர் அட்ரஸ் பண்ணாரா இந்த இஷ்யூவை? 24 லட்சம் மாணவர்கள் நீட் ஆஸ்பிரன்ஸ், அதாவது நீட்டு ப்ரோ எலைட் சிஸ்டம். நீங்கள் அந்த நீட்டையும் என்டிஏவும் கண்டினியூஸாக டிஃபெண்ட் பண்ணுறீங்க. இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாத நீங்கள், அதானிக்கு நீங்கள் நாட்டோட சொத்துக்களை தார வார்க்கிறதுக்கு பதில் சொல்ல முடியாத நீங்கள், எங்கள் தலைவர் இந்த செக்குலரிசமையும் இந்த நாட்டோட டெமோக்ராட்டிக் சப்ஸ்டன்ஸையும் எடுத்து பேசணுன்னே இவங்களால தாங்க முடியல. ஏன்னா they got exposed. இவங்க இந்து மதம் என்பதோ இந்தியாவில் இருக்க அனைத்து மதமும் ரொம்ப தூய்மையான அன்பையும் அகிம்சையும் போதிக்கின்ற மதங்கள், சரிங்களா? இவங்க இந்த மத பிரிவினைகளை வச்சு, இந்த மதங்களை வச்சு கேம்ஸ் ஆடி, அதாவது எங்கள் தலைவர் அதே ஸ்பீச், இவங்க வெறும் ஒரு வார்த்தையை பிடிச்சிக்கின்னு மேனிப்புலேட் பண்ண ட்ரை பண்ணக்கூடாது. அதே ஸ்பீச்சில் எங்கள் தலைவர் சொல்லியிருக்காரு, இந்து ரொம்ப கிளியராக சொல்லியிருக்காரு, நீங்கள் குறிப்பிட்டு பாஜகவையும் ஆர்எஸ்எஸ்ஸையும் குறிப்பிட்டு 24/7 24 மணி நேரமும் நஃப்ரத் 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 வெறுப்புகளை விதைக்கின்ற நீங்களும் உங்களை தான் குறிப்பிட்டு சொன்னாரே தவிர, எங்கள் தலைவர் ரொம்ப அழகாக அனைத்து மதங்களோட ஒற்றுமையும் இந்தியாவோட true democratic substance of secularism and sovereignty எல்லாத்தையுமே இன்க்ளூட் பண்ணி ரொம்ப ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஸ்பீச்சை பேசினாரு. அதாவது மக்கள் பிரச்சனையை பேச வேண்டிய இடத்துல இருக்கவங்க அதை அட்ரஸ் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கவங்க அதை அட்ரஸ் பண்ணல. எங்க தலைவர் அவர்கள் மக்களோட பிரச்சனை எல்லாத்தையும் நீங்க அட்ரஸ் பண்ணுங்க, நீட்டை ஏன் அட்ரஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க?
சார்
நீட்டோட இஷ்யூ இவ்வளோ பெருசா போயிட்டு இருக்கு. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு அவிழு முடிச்சுகள் மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒன்று ஒன்று நடக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
7 வருஷத்துல 70 பேப்பர் லீக் ஆயிருக்கு. இது ஒரு ரொட்டீனாவே இருக்கு பேப்பர் லீக்ஸு. 2 கோடி மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நாட்டோட எதிர்காலம் என்ன வருது? மாணவர்கள் கிட்ட நம்பிக்கை என்ஷூர் பண்ணுங்கன்னு இன்னைக்கு பிரதமருக்கு எங்க தலைவர் லெட்டர் எழுதியிருக்காரு.
ம்
20க்கு மேற்பட்ட நோட்டீஸ்கள் நாங்கள் லோக்சபா ஸ்பீக்கர் கிட்ட சொல்றோம். நாங்கள் கண்டினியூஸாக ஆன் டெமோக்ராட்டிக்கை என்ஷூர் பண்றதுக்காக போராடுறோம்.
கரெக்ட் கரெக்ட் பேசுவோம்
நீங்க என்னன்னா வந்து ஒரு சப்ஸ்டாண்டர்டா எங்க தலைவர் ட்ரெஸ்ஸை பத்தி பேசுறது இல்ல, மனிதர்களோட கருத்து சுதந்திரத்திலும் ஆடை சுதந்திரத்திலையும் இந்த மாதிரி விஷயங்களே தான் நீங்க குறிக்கோளா இருக்கீங்களே தவிர இந்த நாட்டுக்கு தேவையான மக்களோட பிரச்சனை எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க.
சார். ரைட் ரைட். நம்ம ரெண்டாவது பேசும்போது புரட்சி கவிதாசன் நீங்கள் சொன்னது பாருங்க. இப்போ புரட்சி கவிதாசன் சார் வந்து நிறைய விஷயத்த பேசினாரு. நான் எந்த குறுக்கீடும் இல்லை, ஏன்னா இந்த விவகாரம் எல்லாம் உங்களுக்குரிய விவகாரத்தில் நான் ஒன்றும் குறுக்கிடலை, நீங்கள் சொல்லுங்கள்.
அதாவது வந்து அவர் எங்கள் தலைவரோட இதை பற்றி பேசினா அதை ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறேன். இன்னொன்று, நேற்று எங்கள் தலைவர் ஒரு முன்மாதிரி இந்தியனாக நேற்று இருந்திருக்காரு. அவர் அனைத்து மதங்களையும் ஒன்று போல சேர்ந்து அனைத்து மதங்களுடைய தத்துவங்களையும் இந்தியாவோட essence of democratic which is relied on ahimsa and love, சரிங்களா? இதை பற்றி பேசி எங்கள் தலைவர் ஒரு முன்மாதிரி இந்தியனாக இருந்திருக்காரு. அவரை பற்றி அவர் தப்பாக பேசுறது ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறேன். இன்னொன்று, ஸ்பீக்கரை பற்றி பேசினார். அவர் ஐயா ஓம் பிர்லா ஒரு தனி நபராக அவர் யார்கிட்ட எப்படி இருக்கிறது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, சரிங்களா? அவர் யார்கிட்ட எப்படி வேணாலும் நடக்கலாம். ஆனால் நீங்கள் அங்கே வர்றது ஸ்பீக்கராக வரீங்க. ஸ்பீக்கராக வரவர் ஒரு இம்பார்ஷியாலிட்டியாக இருக்கணும். இன்னொன்று, அவரோட இடத்துக்கான உரிய அந்த மரியாதைக்கு தான் நாங்கள் பேசணுமே தவிர, நாங்கள் போய் எங்கள் தலைவர் பேசுனதும் அவருக்காக தான் பேசினார்.
மரியாதை.
எங்கள் தலைவரும் அவருக்காகவும் இந்த லோக்சபாவோட சார்பின்மைக்காகவும் இதோட நியூட்ரலிட்டிக்காகவும் இதோட இம்பார்ஷியாலிட்டிக்காகவும் தான் எங்கள் தலைவர் பேசினார். எங்கள் தலைவர் பேசினது இந்த இன்ட்ரெஸ்ட் ஆஃப் ஓம் பிர்லா அவர்கள் தான், இந்த interest of Lok Sabha speaker and இந்த இன்ட்ரெஸ்ட் ஆஃப் லோக்சபா சேர். அம்பேத்கரை பற்றி பேசுறதுக்கு ஒரு சிறிதளவுக்கு தகுதி கூட இல்லை பாஜகவுக்கு. Ambedkar is completely against one man worship, சரிங்களா? ஒரு மனிதரை ஐடலைஸ் பண்ணுறதோ இல்லை ஒரு மனிதரை வர்ஷிப் பண்ணுறதோ கம்ப்ளீட்லி அகேன்ஸ்ட். அம்பேத்கரோட எழுத்துக்கள் எல்லா இடங்கள்லையும் அது இருக்குது. நீங்கள் போயிட்டு நான் பயாலஜிக்கல்னு நீங்கள் சொல்கிறீங்க, உங்களுக்கு எப்படி அம்பேத்கரை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? அம்பேத்கர் சொல்லியிருக்காரா ஒரு தனி மனிதனை கடவுளாக ஆக்குங்கள், இல்லை ஒரு தனி மனிதனை துதிப்பாடுங்கள் அம்பேத்கர் சொல்லியிருக்காரா? It's completely against. ஒரு இண்டிவிஜுவலாக நீங்கள் இது மாதிரி ஐடலைஸ் பண்ணுறதுக்கு கம்ப்ளீட்லி அகேன்ஸ்ட் அம்பேத்கர். இன்னொன்று ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, democracy is for the people, அதை விட தாண்டி பை the people. அதாவது மக்கள் ஃபார் the பீப்புள்ன்றதை விட ரொம்ப ரிலே ஆனது பை the people. மக்களான அரசாங்கம் மக்களுக்கு தேவை. நீங்கள் மக்களுக்கு தேவையான விஷயங்களை எதுவுமே பேசலையே. நீங்கள் மக்களுக்கு தேவையான விஷயங்களை எங்கள் தலைவர் பேசியிருக்காரு, ஏன் பிரதமருக்கும் லெட்டர் எழுதியிருக்காரு. ஒரு நாள் டிபேட் வைங்கன்னு தானே கேட்குறோம். நீட்டுக்கு இத்தனை உயிர்கள் பலியாயிருக்கேன்னு, இவ்வளோ பிரச்சனைகள் நாடு. நீங்கள் அதாவது வந்து பார்லிமெண்ட்டை வந்து உங்களோட தனிநபர் துதிப்பாடலுக்கு ஏன் யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்குறோம். Parliament is a temple of democracy. Purpose of parliament is for debate, deliberation and discussion. அதில் ஏன் எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு தானே கேட்குறோம். பார்லிமெண்ட்டோட செக்யூரிட்டிக்கு பிரச்சனைனா பண்ண மாட்டீங்க, மணிப்பூரோட பிரச்சனைனா பார்லிமெண்ட்ல பேச மாட்டீங்க, ஜேபிசி வைங்கன்னா பேச மாட்டீங்க. பார்லிமெண்ட் மக்களுக்கான பிரச்சனையை தானே பார்லிமெண்ட்ல பேசணும். நீங்க பிரதமரோட தனிமனித துதிப்பாடலுக்காகவா பார்லிமெண்ட்டு? அதுக்கு உங்க பிரச்சார மேடைகள் இருக்கு, பிரச்சார கூட்டங்கள் இருக்கு, சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் இருக்கு, அதுல எதனா பண்ணிட்டு போங்க. நாட்டு மக்களுக்கான பிரச்சனையை பேசணுமே, நீங்க அதை பத்தி பேச மாட்டேங்கிறீங்களே. Elimination of truth, truth eliminate பண்றீங்க. நீங்க உண்மையை பேசுங்க, இதை பத்தி பேசுங்கன்றப்போ நீங்க உண்மையையும் எதிர்கட்சியையும் எலிமினேட் பண்ண பாக்குறீங்க. மக்களோட பிரச்சனையை எலிமினேட் பண்ண. இப்ப எதிர்கட்சி தலைவரா எங்க தலைவர் நேற்று ஒரு விஷயத்த பேசுறாரு, சரிங்களா? அதை நீங்க அந்த விஷயத்த நீங்க செலக்டிவ் இக்னோரன்ஸா இருக்கீங்க. நீங்க இக்னோரன்ஸ்லேயே ரொம்ப செலக்டிவான இக்னோரன்ஸாக இருக்கீங்க. மக்கள் பிரச்சனையை எடுத்து எங்கள் தலைவர் பேசும்போது நீங்கள் அந்த பிரச்சனைகளை சுத்தமாக இக்னோர் பண்ணுறீங்களே. உங்ககிட்ட எங்கள் தலைவரோட ஸ்பீச்சஸை நீங்கள் எக்ஸ்பென்ஸ் பண்ணுறீங்க, அதாவது எக்ஸ்பெல் பண்ணுறீங்க? அதுக்கு வேலிட் ரீசன் என்ன? என்ன பேசினார் எங்கள் தலைவர்? மக்கள் பிரச்சனையை அட்ரஸ் பண்ணுங்க. நீட் வந்து உண்மையிலே ப்ரோ எலைட்டாக தான் இருக்குது. நான் இதே மேடையில் சொல்லியிருக்கேன், NEET is not in any way it is associated with merit, it is completely associated with aristocracy. NEET சாதாரண மனிதர்களுக்காகவே கிடையாது. நீட்டு வெறும் பணக்காரங்களுக்கும் ஹைலி, அதுவும் ரொம்ப ப்ரிவிலேஜ் பீப்புளுக்காக தான் இருக்குது. இதே அரங்கத்துலேயும் சொல்லியிருக்கேன், ஏகே ராஜன் கமிட்டி ரிப்போர்ட்டு ரொம்ப கிளியராக சொல்லியிருக்கு. இன்னொன்று, நீட்டு எப்படி சாதாரண தமிழ் மீடியத்தில் படிக்கிற பசங்களையோ இல்லை இப்போ ரூரல்லேருந்து வர பசங்களையோ இல்லை புவர் பேக்ரவுண்ட்லேருந்து வரவங்களுக்கோ எப்படி அவங்களுக்கான வாய்ப்புகளை தடுக்குதுன்னு ரொம்ப கிளியராக சொல்லியிருக்கேன். சார், நீட்டு ஒரு எவ்வளோ ஆர்டிகல்ஸ் வருது, நீட்டில் நல்ல நல்ல மார்க் எடுத்துட்டு ஆனால் சீட்டு கிடைக்கல, சரிங்களா? நான் நல்ல மார்க் மீன்ஸ் ஓரளவுக்கு மார்க் எடுத்துறாங்க, சீட்டு கிடைக்கல, எக்ஸ்ட்ரா 2 வருஷம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இப்போ பணம் இருக்கிற வீட்டில் 2 வருஷத்துக்கு கோச்சிங் கிளாஸ் லட்சக்கணக்கில் சப்போர்ட் பண்ண முடியும். வீட்டில் அந்த பசங்களுக்கு அந்த லக்ஸரியை கொடுக்க முடியும். ஒரு சாதாரண விவசாய தொழிலாளரோட வீட்டில் இதை பண்ண முடியுமா?
கண்டிப்பாக சரி,
நடைமுறை சாத்தியம் இருக்கா? இல்லை ஒரு சாதாரண இந்தியாவோட, நீங்கள் இந்தியாவோட ரியாலிட்டிலே பேச மாட்டேங்கிறீங்களே. இந்தியாவோட எம்ப்ளாய்மெண்ட் ஃபோர்ஸில் அதிகமானது அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கர்ஸ் தான். ஒரு அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கர்னால அவங்க ஃபேமிலியில் ஒரு 3 வருஷம் நீட்டுக்கு அவங்க பசங்களை உட்கார வச்சு படிக்க முடியும்.
அதை நம்ம அது வேறு டிஸ்கஷன். இப்போ இந்த பார்லிமெண்ட் விவகாரத்தை பற்றி பேசுவோம்.
இல்லை அவர் சொன்னது இல்லை, எங்கள் தலைவர் அதை தானே நீட்டில் சொன்னோம்.
சரி சரி, திரு ரவி சார்.
இது மாதிரி மக்கள் பிரச்சனை எதுவுமே எடுத்து பேச மாட்டேங்கிறீங்களே.